இங்கே யாருமே மகத்தான மனிதர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறலாம். ஆனால் அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்குள்ளேயும் ஒரு சாக்கடை பையன் இருப்பான், ஒரு சில்லறை பையன் இருப்பான், மிக மோசமான அயோக்கியம் இருப்பான். இதில் வந்து யாருமே தப்பிக்க முடியாது. எந்த ஆணாக இருக்கட்டும், எந்த பெண்ணாக இருக்கட்டும், ஆன்மீக ஞானியாக இருக்கட்டும், பெரிய மகாத்மாவாக இருக்கட்டும், யாருமே இதில் கொஞ்சம் கூட தப்பிக்க முடியாது. முதல்ல புரிஞ்சுக்கிறணும். இதில் வந்து நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்ன ஒன்று அப்படின்னா, அதனால் ஒரு மனிதனுக்கு சூழ்நிலை சந்தர்ப்பம் வரும் வரும்பொழுது அவனுக்குள்ளே உள்ள அந்த சில்லறைத்தனமும் சாக்கடைத்தனமும் வெளியே வரும். முடிஞ்ச அளவு இந்த சில்லறைத்தனம் சாக்கடைத்தனம் வரக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் தவிர்ப்பாங்க. இந்த மகாத்மான்னு சொல்லிக்கக்கூடிய ஆளுங்க, இந்த மகான் மாதிரி காட்டிக்கிறவங்க, இந்த நல்ல மனிதராக காட்டிக்கிறவங்க, இவங்கெல்லாம் தவிர்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த சூழ்நிலை சந்திக்கும் பொழுது அவங்கள அறியாமல் அவங்க கட்டுப்பாட்டை இழந்துருவாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது நீங்களோ நானோ ஒன்றும் கிடையாது, எல்லாம் சமந்தான். அப்போ இதுலேருந்து எப்படி தான் மீள்றது அப்படின்னு மீள முயற்சி பண்ணுறதை விட உங்களுக்குள்ளே இருக்கிற ப்ளஸ்ஸை கூட்டிகிட்டே வர வேண்டியதுதான். நேர்மறை சிந்தனைகளை, நேர்மறை குணங்களை உங்களுக்குள்ளே கூட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா அதோட ஆதிக்கம் குறையும். நல்லா கேளுங்க, அதோட ஆதிக்கம்தான் குறையும், அழிந்து போகாது. எந்த பிறவியிலுமே அழிந்து போகாது. இதை நீங்கள் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை எந்த ஞானியும் எந்த மகான்களும் உங்களுடைய யோக குருநாதர்களும் சரி, வாழ்வியல் குருநாதர்களும் சரி சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களும் உங்களை போன்ற சாக்கடைதான். அந்த சாக்கடை தனத்தால் தான் பல்வேறு தந்திரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல்வாதிகளை விட மிக கேவலமான சாக்கடைகளாக இப்போது பெருகி கொண்டிருப்பவர்கள் வாழ்வியல் குருநாதர்கள், இந்த மோட்டிவேஷன் குருநாதர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இன்று மனிதனுடைய பலவீனத்தை வைத்து, உடல் ரீதியான பலவீனமாக இருக்கட்டும், உள்ளம் ரீதியான பலவீனமாக இருக்கட்டும், பல மனக்குறைகளாகட்டும், வேறு பல குறைகளாகட்டும், இந்த பலவீனங்களை வைத்து எல்லாம் சம்பாதிக்க வேண்டும் என்று முடிவு செய்து மிகப்பெரிய கூட்டம் உருவாகி கொண்டிருக்கிறது. இவர்களுடைய வார்த்தை ஜாலத்தில் நீங்கள் மயங்கி கொண்டிருக்கிறீர்கள். மனிதனை தவிர எந்த ஜீவனும் வார்த்தை ஜாலங்களுக்கு மயங்குவதில்லை. ஆறறிவு படைத்தவன் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதன்தான் அவர்களின் வார்த்தை ஜாலங்களுக்கும் அவர்களுடைய ஜம்பங்களுக்கும் மயங்கி கிடக்கிறீர்கள். உங்களிடம் இரு இருக்கும் பணத்தையும் நிம்மதியையும் ஐஸ்வர்யத்தையும் இழந்து கொண்டிருக்கிறீர்கள். இதனால் பின்பு ஆரோக்கியமும் இழந்து விடுவீர்கள். ஆகவே சாக்கடை நீங்கள்தான், உங்களுடைய குருநாதர்களும் சாக்கடை தான். இது எவரும் விதிவிலக்கல்ல, அந்த இறைவனே விதிவிலக்கல்ல.
அன்றைய காலத்தில் மகாத்மா அசைவம் சாப்பிட தெரியாமல் அசைவம் சாப்பிட்டதை ஒத்துக்கொண்டார். அப்பா இறந்தபோது மனைவியுடன் தாம்பத்தியத்தில் இருந்தார், அதை ஒத்துக்கொண்டார். இந்த இரண்டு உண்மைகளை சொல்லியதற்காக எல்லாம் மது குடித்ததை ஒத்துக்கொண்டார். இந்த சில உண்மைகளை சொல்லியது சொல்லியதற்காக எல்லாம் அவரை மகாத்மா என்று பட்டம் சூட்டி விட்டீர்கள். அவரை விட தன்னுடைய சின்ன சின்ன தவறு முதல் ஆபாசமான தவறுகள் வரை சொன்ன கண்ணதாசன் ஏன் மகாத்மா பட்டம் கொடுக்கவில்லை? இன்றைய பல எழுத்தாளர்கள், பல பேச்சாளர்கள், பல நடிகர்கள் இவ்வளவு வெளிப்படையாக உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் சுதந்திரத்திற்கு முன்பு ஒரு மகாத்மா தான் இருந்தார். இன்றைய காலத்தில் தான் மகாத்மாக்கள் எண்ணிக்கை கணக்கில் அடங்காமல் உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்களும் அந்த மகாத்மா லிஸ்டில் சேர வேண்டுமானால் உங்களுக்குள் உள்ள சாக்கடைத்தனத்தையும் சில்லறைத்தனத்தையும் இழிவான குணத்தையும் மறைத்து வைத்திருப்பதை எடுத்து விடுங்கள். அவை உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து போகட்டும். பேரன்புடன் உங்கள் மாண்புமிகு தோழன் கேஜி.